மகிந்த கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க, பிரதமராக நாமல். இலங்கைக்கு கிடைத்துள்ள பல பில்லியன் ரூபாய்கள். தமிழர் பெருந்தோட்டங்களை நவீனமயப்படுத்தும் வரைபடத்தை வெளியிட்ட ரணில் விக்ரமசிங்க. ஜனாதிபதி தேர்தல் களத்தில் இறங்குவதை உறுதிப்படுத்திய 4 வேட்பாளர்கள். மூன்றாம் உலகப் போர் குறித்து ட்ரம்ப் விடுத்துள்ள எச்சரிக்கை. தமிழ் பொது வேட்பாளர் குறித்து சுமந்திரன் முடிவு. HIVக்கு தடுப்பு மருந்து கண்டுபிடித்துள்ள தென்னாப்பிரிக்க ஆய்வாளர்கள். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் கமலா ஹாரிசுக்கு ஆதரவு வழங்கியுள்ள ஒபாமா. தமிழ் பொது வேட்பாளர் குறித்து சுமந்திரனின் முடிவு. ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் ஆதரவினை தெரிவிக்கப் போவதில்லை என இலங்கை தமிழரசு கட்சி தெரிவித்திருக்கின்றது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் கருத்து வெளியிட்டவர், ஜனாதிபதி வேட்பாளர் என்பவர் ஒரு சமூகத்தை மாத்திரம் பிரதிநிதித்துவப்படுத்துபவராக இருக்கக்கூடாது. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் எந்த ஒரு சமூகத்தினருக்காகவும் முன்னிலையாக வேண்டும் என தெரிவிக்கப்படக்கூடாது. இதன் அடிப்படையில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை ஆதரிக்கவில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். திருமண நிகழ்வில் ஏற்பட்ட விபரீதம். தம்புள்ளையிலுள்ள ஹோட்டல் ஒன்றில் இடம்பெற்ற திருமண நிகழ்வில் பாரிய பதற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. இரண்டு தரப்பினருக்கு இடையில் ஏற்பட்ட வாய் தகராறு மோதலாக மாறியதால் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. நேற்று இடம்பெற்ற திருமண நிகழ்விலேயே இந்த மோதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. சம்பவ இடத்திற்கு போலீசார் வரவழைக்கப்பட்டு நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வன்முறையை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்ட நபர்களை அங்கிருந்து வெளியேற்றுவதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்திருக்கின்றனர். ஜனாதிபதி தேர்தல் களத்தில் இறங்குவதை உறுதிப்படுத்திய 4 வேட்பாளர்கள். ஜனாதிபதி தேர்தலுக்காக இதுவரையில் 4 வேட்பாளர்கள் தமது கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு ஊடக அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. இதற்கமைய ரணில் விக்ரமசிங்க, சரத் கீர்த்திரத்ன, ஹிட்டிஹாமிலாகே தொன் ஓசல லக்மால், அனில் ஹேரத், அபிநவ நிகஹல் பரமுன, ASP Liyanage இலங்கை தொழிலாளர் கட்சி ஆகியோர் ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கின்றனர். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடத்தப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் ராஜகிரிய சரண மாவட்டத்தில் அமைந்துள்ள தேர்தல் ஆணைக்குழு அலுவலகத்தில் வேட்பாளர்கள் தமது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். மஹிந்த கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க, பிரதமராக நாமல். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனது ஜனாதிபதி வேட்பாளராக தொழிலதிபர் தம்மிக்க பெரேராவை எதிர்வரும் திங்கட்கிழமையன்று பரிந்துரைக்கும் என ராஜபக்சவின் விசுவாசியும் முன்னாள் ராஜதந்திரியுமான உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார்.
அத்துடன் பொதுஜன பெரமுன தலைமையிலான அரசாங்கத்தில் கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச பிரதமராக நியமிக்கப்படுவார் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனினும் இது தொடர்பாக கட்சியின் உத்தியோகபூர்வ தகவல்கள் எவையும் இதுவரை வெளியாகவில்லை. 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதியன்று இலங்கையில் புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் நடைபெறும் என இலங்கை தேர்தல் ஆணையகம் நேற்று அறிவித்திருந்தது. அத்துடன் தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் 2024 ஆகஸ்ட் 15ஆம் தேதி அன்று ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் இலங்கை தேர்தல் ஆணையம் வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் 2024 நவம்பர் 17 அன்று முடிவடைகிறது. அத்துடன் பதவியில் இருக்கும் ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடைவதற்கு ஒரு மாதத்துக்கு குறையாமலும் 2 மாதங்களுக்கு முன்னரும் தேர்தல் நடைபெற வேண்டும் என்ற விதியின் அடிப்படையில் இந்த தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. தமிழர் பெருந்தோட்டங்களை நவீனமயப்படுத்தும் வரைபடத்தை வெளியிட்ட ரணில். நாட்டின் காலாவதியாகியுள்ள பெருந்தோட்டத்துறையை நவீன மற்றும் செழிப்பான விவசாய வணிகமாக மாற்றுவதற்கான வரைபடத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வெளியிட்டுள்ளார். இந்த மூலோபாயத்தின் முக்கிய தூண்களில் காலனித்துவ காலத்தின் லைன் ரூம் வரிசை வீடுகள் கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வருவது மற்றும் தோட்ட நிறுவனத்துக்கும் தொழிலாளர்களுக்கும் இடையே சாத்தியமான வருவாய் பகிர்வு மாதிரி என்பன உள்ளடக்கப்பட்டுள்ளன. எங்களுக்கு தோட்டங்கள் தேவையில்லை என்று நான் நினைக்கின்றேன். எங்களுக்கு ஒரு செழிப்பான விவசாய வணிகம், நிறைய நிலம் வைத்திருப்பவர்கள் மற்றும் ஒரு பெரிய நிர்வாக நிறுவனம் தேவை. அதிலிருந்து அதிக வருமானம் கிடைக்கும். இதற்காக நாங்கள் உள்ளே இருந்து சீர்திருத்தங்களை ஆரம்பிக்கப் போகின்றோம் என்று ஜனாதிபதி விக்ரமசிங்க நேற்று கொழும்பில் சர்வதேச தேயிலை மாநாட்டில் உரையாற்றிய போது தெரிவித்திருக்கின்றார். இதன்படி எல்லா லைன் அறைகள் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை அரசாங்கத்துக்கு பொறுப்பெடுத்து அவற்றை கிராமங்களாக வர்த்தமானியில் பிரசுரிக்கப் போவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த லைன் ரூம் கலாச்சாரம் நுவரெலியாவில் உள்ள பல பரிமாண வறுமை குறிகாட்டிகளின் உயர் வீதத்துக்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. அத்துடன் வடக்கு மாகாணத்தில் போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை விட இது அதிகமாக உள்ளது என்றும் ரணில் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல், கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு வழங்கியுள்ள ஒபாமா. அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளராக கமலா ஹாரிஸின் பெயர் முன்மொழியப்பட்டு வருகின்ற நிலையில் முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமாவும் அவரது மனைவி மிச்சலும் ஆதரவு தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பாக தொலைபேசியில் கதைத்து அதனை உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். மேலும் இது தொடர்பான காணொலியையும் பராக் ஒபாமா சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருக்கின்றனர். குறித்த காணொலியில் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவாக பராக் மற்றும் மிச்சல் பேசுகின்றனர். கமலா ஹாரிஸ் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஜோ பைடன் தேர்தலிலிருந்து விலகியிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து கமலா ஹாரிஸின் பெயர் முன்மொழியப்பட்டு வரும் நிலையில் ஜனநாயக கட்சி இவருக்கு ஆதரவு வழங்கியிருக்கின்றது. எனினும் பராக் ஒபாமா இது குறித்து எதுவும் கூறவில்லை. மேலும் மிச்சல் ஒபாமாவை ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிறுத்த முயற்சிப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன.
எனினும் ஜோ பைடன் பின்வாங்கிய 4 நாட்களுக்கு பிறகு இன்று பராக் ஒபாமாவும் அவரது மனைவி மிச்சலும் ஆதரவு தெரிவித்திருக்கின்றனர். பராக் ஒபாமா கமலா ஹாரிஸிடம் மிச்சலும் நானும் உங்களுக்கு ஆதரவளிப்பதாகவும் இந்த தேர்தலில் உங்களை வெற்றி பெற செய்து வெள்ளை மாளிகைக்கு வருவதற்கும் எல்லாவற்றையும் செய்வோம் என உறுதியளித்திருக்கின்றனர். இதற்கு பதிலளித்த கமலா ஹாரிஸ் தனக்கு ஆதரவளித்த ஒபாமா தம்பதியினருக்கு நன்றி தெரிவித்ததோடு தங்களின் பல தசாப்த கால நட்புக்கு நன்றியையும் தெரிவித்திருக்கின்றனர். இதேவேளை ஜனநாயக கட்சி அடுத்த மாதம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஒரு தேசிய மாநாட்டுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றது. அதில் கமலா ஹாரிஸ் முறையான வேட்பாளராக அறிவிக்க வாக்கெடுப்பு நடைபெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. HIVக்கு தடுப்பு மருந்து கண்டுபிடித்துள்ள தென்னாப்பிரிக்க ஆய்வாளர்கள். உலகம் முழுவதும் அதிகரித்து வரும் HIV நோய்க்கான தடுப்பு மருந்தை தென்னாப்பிரிக்க ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்னாப்பிரிக்காவின் கேப்டவுன் பல்கலைக்கழகத்தின் HIV மையத்தைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்களே இந்த மருந்தை கண்டுபிடித்திருக்கின்றனர். அந்த வகையில் ஆண்டுக்கு இருமுறை என ஊசி மூலமாக செலுத்தப்படும் இந்த மருந்து மூலமாக HIV தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து விரைவில் குணமடைய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் HIV தடுப்பு மருந்து கண்டுபிடிப்புக்காக நடத்தப்பட்ட ஆய்வில் குறித்த தடுப்பு மருந்து 100% செயல்திறனை கொண்டுள்ளதாக ஆய்வாளர்கள் குறிப்பிட்டிருக்கின்றனர். மூன்றாம் உலகப் போர் குறித்து ட்ரம்ப் விடுத்துள்ள எச்சரிக்கை. நடக்கவிருக்கும் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் தான் வெற்றி பெறாவிட்டால் மூன்றாம் உலகப் போர் உருவாகக்கூடும் என முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புளோரிடா மாகாணத்தில் அமைந்துள்ள ட்ரம்பின் விடுதியில் இடம்பெற்ற இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகுடனான சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடுதிக்கு நேற்று நெத்தனியாகு தனது மனைவி சாராவுடன் விஜயம் செய்தபோது ட்ரம்ப் அவர்களை விடுதியின் வாசல் வரை சென்று வரவேற்றிருக்கின்றனர். இதன்போது இடம்பெற்ற கலந்துரையாடலிலேயே ட்ரம்ப் மூன்றாம் உலகப் போர் தொடர்பாக நெத்தனியாகுவை எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் தான் வெற்றி பெறும் பட்சத்தில் உலகின் அதிகார பிரச்சினைகள் அனைத்துக்கும் தீர்வு காணப்படும் எனவும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் எப்போதும் இல்லாத அளவுக்கு மூன்றாம் உலகப் போர் தொடர்பான கருத்து தற்போது வலுப்பெற்றுள்ளது. இதற்கு காரணம் அமெரிக்காவை ஆளும் திறமையற்ற ஆட்சியாளர்கள் என ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேவேளை ட்ரம்ப் அறிவுறுத்தலுக்கு அமைய ஹமாசுடன் போர் நிறுத்த உடன்படிக்கையை கொண்டுவர நெத்தனியாகு முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கைக்கு கிடைத்துள்ள பல பில்லியன் ரூபாய். தாவரவியல் பூங்காக்கள் மூலம் 2024 ஜூன் மாதம் வரையில் 735.56 மில்லியன் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாக தேசிய தாவரவியல் பூங்கா திணைக்களத்தின் பிரதிப்பணிப்பாளர் HE Jayasekara தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை 2022ஆம் ஆண்டு வருமானம் 420.2 மில்லியன் ரூபாவாகவும் 2023ஆம் ஆண்டு வருமானம் 901.1 மில்லியன் ரூபாவாகவும் இருந்ததாக குறிப்பிட்டிருக்கின்றனர். ஜூன் 2024 வரை தாவரவியல் பூங்காவை பார்வையிட வந்த உள்நாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 9,65,468 ஆகவும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1,83,674 ஆகவும் பதிவாகியிருக்கின்றது.
கடந்த ஆண்டு ஜூன் மாதம் வரையிலான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகையுடன் ஒப்பிடுகையில் இது 96% அதிகரிப்பாகும் என குறிப்பிட்டிருக்கின்றனர். இதேவேளை 2022 மற்றும் 2023 ஆண்டுகளில் தாவரவியல் பூங்காவை பார்வையிட வந்த உள்நாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை முறையே 17,73,048 தொடக்கம் 19,25,129 வரையிலான எண்ணிக்கையாக பதிவானதாக தெரிவித்திருக்கின்றனர். மேலும் அவர்களில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை முறையே 1,03,322 தொடக்கம் 2,27,729 வரையில் காணப்பட்டதாக சுட்டிக்காட்டியுள்ளார்.